Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். உடலில் உள்ள நச்சுக்களை அகற்றி டீடாக்சிஃபை செய்கின்றது. உடற்சோர்வாக உள்ளவர்களுக்கு வேகமாக எனர்ஜி பூஸ்டராக புத்துணர்ச்சி அளிக்கிறது. சப்போட்டா ஜூஸில் உள்ள விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது உடலுக்கு தேவையான இம்யூனிட்டி பவர், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. சப்போட்டா ஜூஸில் உள்ள அதிகப்படியான கால்சியம், பாஸ்பரஸ், அயன் ஆனது எலும்புகளை நன்கு பலப்படுத்துவதுடன் எலும்புகளின் சரியான வளர்ச்சிக்கும் உதவுகின்றது. மேலும் ஆர்த்தரைட்டிஸ் என்கிற கீழ்வாதம் உள்ளவர்களுக்கு உள்ள வீக்கத்தை குறைக்கின்றது. கருவுற்றிருக்கும் பெண்களுக்கு வரக்கூடிய நாசியா என்கிற வாய்க்குமட்டல் மற்றும் டிசினஸ், அதாவது தலை சுற்றலையும் தடுக்கின்றது. சிக்கு ஜூஸில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. குறிப்பாக ஓரல் கேன்சர் என்கிற வாய் புற்றுநோய், கோலோன் கேன்சர் என்கிற குடற் புற்றுநோய் மற்றும் லங் கேன்சர் என்கிற நுரையீரல் புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. சப்போட்டா ஜூஸில் உள்ள விட்டமின் இ ஆனது தோலை ஈரப்பதத்துடன் வைத்திருப்பதுடன் ஆரோக்கியமான மற்றும் பொலிவான தோலை பெற உதவுகின்றது. உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. கண்களின் பார்வை திறனை மேம்படுத்துகின்றது. பிளட் பிரஷர் என்கிற இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வைக்கப்படுகின்றது. முடியின் வளர்ச்சியை தூண்டுகிறது. அனீமியா என்கிற இரத்த சோகையை குணப்படுத்தி இரத்த விருத்திக்கு உதவுகின்றது. இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.